அப்பா திடீரென ஒரு விபத்தில் சிக்கி இறந்துவிட்டார். உடல் அரசு மருத்துவமனையில் இருக்கிறது. அம்மாவும் அக்காவும் அண்ணனும் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். வீடே சோகத்தால் நிரம்பியிருக்கிறது. அப்பாவின் நினைவுகள் வேறு அந்த மாணவனை வாட்டி வதைக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மறுநாள் அவனுக்கு அறிவியல் பரீட்சை. இதயத்தில் இடி இறங்கியது போன்ற இப்படியான சூழ்நிலைதான் 10ஆம் வகுப்பு மாணவனான சுபாஷ் சந்தருக்கும் நேர்ந்தது. வலிமிகுந்த அந்த சூழ்நிலையிலும் சுபாஷ் சந்தர் எடுத்த அந்த முடிவுதான் அத்தனை பேரின் கண்களையும் கலங்க வைத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மாதேப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவன் சுபாஷ் சந்தர். அவனுடைய அப்பா பாரதி நேற்று முன்தினம் மாலை ஒரு வாகன விபத்தில் இறந்துவிட்டார். சுபாஷ் சந்தரோ அடிபட்டு இறந்து போன தனது அப்பாவின் உடலை கூட பார்க்காமல் அறிவியல் பரீட்சை எழுத வந்துவிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க சுபாஷ் சந்தரை பற்றிதான் பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்பாவின் மரணத்தை தாண்டி அறிவியல் பரீட்சை எழுதியது எப்படி? பரீட்சை எழுதி முடித்து திரும்பிய சுபாஷ் சந்தருக்கு ஆறுதல் சொல்லி பேசினோம். எங்க அப்பா கூலி வேலை தான் சார் பார்த்தாரு. எனக்கு ஒரு அண்ணனும் ஒரு அக்காவும் இருக்காங்க. அண்ணன் 12வதுக்கு மேல படிக்கல. அக்கா இப்போ காலேஜுக்கு போய்கிட்டு இருக்காங்க சார். எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் எங்களை வளர்த்தாரு. எனக்கு அவ்வளவா படிப்பு வராது சார். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். நான் பெருசா படிக்காததால தாண்டா இவ்ளோ கஷ்டப்படுறேன். உங்க அண்ணன் தான் படிக்காம போயிட்டான். நீயாவது ஒழுங்கா படிச்சுக்கோடா. உன் லைஃப் நல்லா இருக்கணும் தாண்டா சொல்றேன். டெய்லியும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் சத்தம் போடுவாரு அப்பா. ஆனா நான் அதெல்லாம் காதுலயே வாங்காம விளையாட போயிடுவேன். நேத்து திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பா செத்துட்டாருன்னு சொல்றாங்க சார். வேப்பனப்பள்ளியில இருந்து வீட்டுக்கு வரும்போது அடிபட்டு செத்துருக்காரு சார். அம்மா அண்ணனெல்லாம் அழுது அடிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுனாங்க சார். ஆனா என்னால எங்க அப்பா செத்துட்டாருங்கிறதே நம்ப முடியல. ஒழுங்கா படிச்சுக்கோடான்னு அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்ற வார்த்தை என் கண்ணு முன்னால ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னதான் நான் அவர் பேச்ச கேட்கலனாலும் கூட என்னைய பத்தி ஊருக்குள்ள எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லுவாரு சார். என்கிட்ட நேரடியா காட்டிக்க மாட்டாரு. இதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு என் மேலேயே ஆத்திரம் தாங்கல சார். அப்பா சந்தோஷப்படுற மாதிரி நாம நடந்துகிட்டதே இல்லையேன்னு குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு சார். அதான் செத்து போன அப்பாவோட உடம்ப பாக்குறத விட எங்க அப்பாவோட ஆசையை நிறைவேத்துறது முக்கியம்னு பட்டுச்சு சார். அழுகைய அடக்கிக்கிட்டு பரீட்சைக்கு போயிட்டேன் சார். ஸ்கூல்ல எல்லாரும் என்னைய பார்த்தாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு என்னால எக்ஸாமே எழுதவே முடியல. ஏதோ மாதிரி இருந்துச்சு. நல்லா படிடான்னு எங்க அப்பா சொல்றத நினைச்சு பாத்துக்கிட்டேன். கடகடன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன் சார். இது வரைக்கும் எப்படியோ இனிமே நிச்சயமா நல்லா படிப்பேன் சார். எங்க அப்பா சாகல சார், என் கூடவே இருக்காரு. வழியும் கண்ணீரை துடைத்துக் கொண்டே பேசும் மகன் சுபாஷ் சந்தரை பெருமையோடு பார்த்து கொண்டிருக்கிறது பாரதியின் ஆன்மா. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.